Hi friends, welcome to Shylu's kitchen. பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு பச்சை சுண்டைக்காய் வாங்கி வச்சுருக்கேன். இப்போது ஒரு எலுமிச்சை பழ சைஸு புளி எடுத்து வச்சு கரைச்சி வச்சிடலாம். அது கூட பாருங்கள், சுண்டைக்காவை நல்லா சுத்தமாக காம்பு கிள்ளி கழுவி வச்சுருக்கேன். பாருங்கள், இதை நல்லா இப்போ நசுக்கிடலாம். அதை நான் காட்டுறேன் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. இதை கீரைக்காரங்கிட்டலாம் சொல்லி வச்சிங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன தேவையான ஐட்டம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் உரிச்சது, தோல் உரிச்சது, ஒரு முழு வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன், ஒரு மூணு தக்காளி, ஒரு பத்து பூண்டு பல், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளியை நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த பாருங்கள், தக்காளி மூணு வச்சுருக்கேன். புளியை நல்லா கரைச்சிக்கலாம். இவ்வளோ தான் தேவையான ஐட்டம். நம்ம இப்போது கடாய் வச்சு வீடியோக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பச்சை சுண்டைக்காவை நல்லா தட்டிட்டு இது உள்ளே இருக்க விதைங்கள்லாம் எடுத்துடணும். நீங்கள் இதை நல்லா நசுக்கிட்டு அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டு அலசுனிங்கன்னா அது உள்ளே இருக்க விதெல்லாம் வந்துடும். ஒன்றும் பாதியமாக நசுக்குனிங்கனாலே போதும். ரொம்ப போட்டு ந மைய அரைச்சிட கிரைச்சிட போகிறீங்க, நசுக்குனா போதும். இந்த பாருங்க, ஒன்றும் பாதியமாக நான் தட்டியிருக்கேன். அதுலேயே இருக்க அந்த விதெல்லாம் அந்த பாருங்க கீழே வந்து இறங்குது. இதே மாதிரி அலசும் போதும் வந்துடும். இதெல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். அதை வாங்கிட்டு அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு நம்ம இந்த மாதிரி நசுக்கி எடுத்துட்டு தண்ணியில் போட்டு அலசணுன்னா நான் நல்லா இன்னொரு வாட்டி அலசி காட்டுறேன். இப்போ சும்மா மேலே உங்களுக்கோசரம் இதில் வீடியோவில் காட்டுறேன். இந்த பாருங்கள், அது உள்ளே இருக்க விதெல்லாம் தனியாக தண்ணியிலே நின்றுடும். இப்போ தேவையான ஐட்டம் எல்லாமே இந்த பாருங்கள், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, க தக்காளி, கருவேப்பிலை, இப்போ எல்லாமே தாளிச்சிடலாம். இப்போ கடாய் வச்சாச்சு. இப்போ கடாய் நல்லா காஞ்ச உடனே நான் இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது ஐம்பது கிராம் பேக்கெட்டு, ரெண்டு சேர்க்குறேன். நூறு கிராம் நான் எண்ணெய் இதில் சேர்க்குறேன். என்னடா அது இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த குழம்புக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நூறு கிராம்ன்றதே கம்மி தான். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கசப்பு தன்மை சுண்டைக்காயில் இருக்கிறதுல எதுவுமே தெரியாது. அந்த சுண்டைக்காய் நசுக்கணுன்னே அதில் இருக்க விதெல்லாம் போனோடனே கசப்பு தன்மையே இருக்காது. காஞ்ச சுண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கசப்பு. இப்போ இதில் வந்து கடுகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சி பொரியிற டைமில் இப்போ இதில் நான் அந்த தோல் உரித்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடுறேன். இதை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். நான் சொன்ன பாருங்க, காஞ்ச சுண்டைக்காய் தாங்க கொஞ்சம் கசப்பு தெரியும். இந்த பச்சை சுண்டைக்காயில் ஒன்றுமே கசப்பே தெரியாது. நிறைய பேர் நினைப்பாங்க, ஐயோ பச்சை காஞ்ச சுண்டைக்காவே கசப்பு இருக்குது, பச்சை சுண்டைக்காய் அதை விட கசப்பாக இருக்கும்னு நிறைய பேர் சாப்பிடாதவங்க இருக்காங்க. அவங்களாம் மறக்காமல் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எவ்வளோ ஒரு லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பையில் இருக்க பூச்சி கிருமிங்க, இந்த குழந்தைலாம் நிற்காது அந்த பூச்சிலாம் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டு. அதே மாதிரி பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க அவங்களுக்குலாம் கூட ரொம்ப நல்லது. அந்த கிருமியெல்லாம் செத்துரும். அந்த ஆசன வாய்க்கிட்ட இருக்க பூச்சிங்கெல்லாம், குழந்தைங்க இருக்க பூச்சியெல்லாம் கூட இறந்துரும். இப்போ நான் கல்லுப்பு சேர்த்து வதக்குறேன். அப்போ தான் அது கோல்டன் ப்ரௌனாக வதங்கும். சீக்கிரம் வெங்காயம் வதங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு பத்து பல் இதில் சேர்த்துருக்கேன்.
கருவேப்பிலை இப்போ போட்டிருக்கேன். எண்ணெயில் முதலே போட்டிருக்கலாம், கலர் கொஞ்சம் சீக்கிரம் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி போட்டு பண்ணோன்னா இப்போ ரொம்ப இது பாருங்கள், இதே வதங்க வதங்க கலரே மாறிடும் பார்த்துக்கோங்க. இந்த லாஸ்ட் டைமில் தான் நான் இதில் பெருங்காயம் சேர்க்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு எண்ணெயில் நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்மெல் நல்லா வரும், ஆனால் சீக்கிரம் வந்து கருகிடும் அந்த பெருங்காயத்தூள். இந்த டைமில் நம்ம சேர்த்தோம்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் குழம்புக்கு டேஸ்ட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சுண்டைக்காவை சேர்க்கணும். நான் சொன்ன மாதிரி அது பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, குட்டி குட்டி பூச்சி இருக்கிறது எல்லாத்துக்குமே இந்த சுண்டைக்காய் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது எல்லாத்துக்குமே நல்லது. இது கம்பல்சரியாக நம்ம வாரத்தில் ஒரு வாட்டி சேர்த்துக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் மாதத்துக்குள்ளேயாச்சும் ஒரு ரெண்டு வாட்டி சேர்த்துக்கலாம். அவ்வளோ நம்மளுக்கு இப்போ வே டயட் கண்ட்ரோல் இருக்கவங்களுக்குலாம் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது இது. அதனால தான் இப்போ இது கூட நான் சொரக்காய் கூட்டு பண்ணுறேன். அது நீர் ஃபுல்லாக நம்ம உடம்புலேருந்து இருக்கும். அதே மாதிரி பூச்சியும் இது கிளியர் பண்ணும். இது ரெண்டு காம்பினேஷனுமே டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. அதனால தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொரக்காய் கூட்டு பண்ண வீடியோ இருக்குது, அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்படி பார்க்காதவங்க நம்ம சேனல்லையே நம்மளோட சொரக்காய் கூட்டு வீடியோ இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நான் சீக்கிரம் குயிக்காக இதுலேயே நான் அது மாதிரி பண்ணி காட்டுறேன், அதுலேயும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும். இதை பாருங்கள், எல்லாமே வதங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த சுண்டைக்காவை இதில் ஆட் பண்ண போகிறோம். முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா அந்த சுண்டைக்காவோடைய இது டேஸ்ட்டு உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆயிரும், உங்களுக்கு டேஸ்ட்டும் அது வேறு மாதிரி இருக்கும். இதெல்லாம் எண்ணெயில் முதல்ல வதங்கினதுக்கு அப்புறமா இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், கசப்பு உங்களுக்கு இறங்காமல் டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். இதில் உண்மையில கசப்பு தன்மையே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அந்த கூட்டோடு வச்சு இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், என்ன சுவையாக இருக்கும்ன்ட்டு. அதே மாதிரி ஷைலோஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணுறோம் லைக் பண்ணியும் இருக்கீங்க, கமெண்ட்டும் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. எனக்கும் உண்மையில மோட்டிவேட்டாக இருக்குது. இப்போ மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் இப்போ தான் நான் சேர்க்குறேன், நான் சொன்ன மாதிரி. இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் நான் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இந்த குழம்புக்கு தகுந்தாலும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ கரைச்ச புளியை இதில் ஆட் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க நம்ம சுண்டைக்காய் குழம்பு. இது நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டைமுக்கு நம்மளோட குழம்பு ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்குள்ளேயே நான் வந்து இந்த சொரக்காக்கு ரெடி பண்ணிடலாம். நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே இது நம்ம சேனலில் பண்ணியாச்சு. இருந்தாலும் இந்த வீடியோவை அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதை வீடியோ அப்படியே இதுலேயே அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கேன். நல்லா கடலப்பருப்பை ஊற வச்சாச்சு. இது ஒரு மணி நேரம் ஊற வச்ச கடலப்பருப்பு நல்லா உபரி ஆயிருக்கு.
இப்போ இதில் தக்காளி, வெங்காயம், இப்போ எத்தனை ஒரு கப்பு கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதாவது கால் கிலோவுக்கு கம்மியாக கடலப்பருப்பு. அதுக்கு ஒரு மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், சொரக்காவை நல்லா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பூண்டு பல் ஒரு அஞ் மூணு ப பூண்டு பல், கொஞ்சம் பெருங்காயம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் வீடியோவாக போடுறதுக்கு இல்லை, ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோன்ட்டு இருந்தாலும் சரி இந்த இதோட கண்டினியூட்டியாக பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி இதில் நான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, கல் உப்பு சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதை ஒரு குக்கர் இப்போ இதை குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சிடலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், இது ஆப்ஷனல், வேணுன்னா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிக்க போகிறோம். இருந்தாலும் இது போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் காரம் நல்லா. ரொம்ப சப்புன்னு இல்லாமல் கூட்டு நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா இந்த மாதிரி ஆப்ஷனலாக பண்ணிக்கோங்க. இதில் விசில் சேர்த்துடலாம். அதுக்குள்ளே அந்த குழம்பு இன்னும் கொதிக்கல, நல்லா இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். இந்த பாருங்கள், லைட்டாக கொதிச்சு வந்திருக்கு. இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அது விசில் வந்த உடனே இறக்கிடலாம். அது விசில் வந்து வந்த உடனே அதுக்குள்ளே என்ன தாளிக்கிறதுன்னு நான் கூட்டு தாளிக்கிறதும் காட்டிடுறேன் உங்களுக்கு இந்த வீடியோலேயே. பாருங்கள், நம்ம சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம சு சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. கம்பல்சரியாக குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே அது கொடுங்க. அதை பாருங்கள், இது கரெக்டாக மூணு விசில் வச்சேன். நல்லா பருப்பாகவும் காய் பாருங்கள் குழையாமல் நல்லா தனித்தனியாகவும் வந்திருக்கு. இப்போ இதை ஸ்டவ்வில் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அந்த தேங்காய் போட்டு ஒரு பத்தே நிமிஷம் அதுக்குள்ளே இதை தாளிப்பு போட்டுடலாம். கடாயில் அப்பளம் வறுத்த கடாய் தான் அது. இது எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம சொரக்காவை தாளிக்கிறதுக்கு இதில் கடுகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொரிஞ்ச உடனே கால் ஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், கடுகு சேர்த்துருக்கேன். நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன், காஞ்ச மிளகா ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கம கமன்னு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சுண்ட நம்மளுடைய சுண்டக்காய் காரக்குழம்புக்கு சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது காம்பினேஷன் அவ்வளோ சூப்பரு. டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டுமே பெனிஃபிட். ஈஸியான ஒரு சமையல் ரெசிபி தான். ஆனால் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது ரெண்டுத்துலேயுமே. இது நல்லா நீர் இறக்கும், அது பூச்சிங்களெல்லாம் அழிக்கும். இது ரெண்டுத்துக்கும் ஒரு நார்மலாக காரக்குழம்புக்கு கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு ரெண்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ கடகடன்னு நம்மளுக்கு இறங்கும். சூப்பராக நம்மளோட கூட்டம் ரெடி ஆயிடுச்சு. இது லைட்.
செமையாக கம கமன்னு வாசனை தூக்குது நம்ம கூட்டு, சுரக்காய் கூட்டு. இது ஏற்கனவே வீடியோ இருக்குது, நம்ம சேனலில் செக் பண்ணிக்கோங்க. வாங்க, சுட சுட சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இதில் நம்ம கூட நீட் அப்பளம், வறுத்த அப்பளம், மிளகு அப்பளம் வைக்கிறேன். இந்த கார குழம்புக்கு நார்மலாகவே அப்பளம் இருந்தால் தாங்க சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு இன்னும் கேட்கவே வேணாம். இந்த ரைஸோட நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் பிசைஞ்செல்லாம் ஊட்டி காட்டினது கிடையாது, நான் அப்படியே காட்டுறேன். இந்த பாருங்கள், சுட சுட நம்மளுடைய சொரக்காய் கூட்டு வச்சுருக்கேன். என்னடா இது, முதல்ல சுண்டைக்காய் குழம்பு தானே, அதுக்கு இது ஆப்ஷனல் தானேன்னு பார்க்காதீங்க. இதோட இது ரெண்டுத்தையும் காம்பினேஷன் நல்லா இருக்குன்றதுனால தான் அதை திருப்பி நான் செய்திருக்கு காட்டு வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், பூண்டுலாம் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சுண்டைக்காய் பூண்டு இதெல்லாம் பாருங்கள், சின்ன வெங்காயம் இதெல்லாம் அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டோட குழம்பு. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம், உங்களுக்கு ரொம்ப ஹீட்டெல்லாம் ஆகாது. செம்ம டேஸ்டியாக அருமையான சுண்டைக்காய் குழம்பு. பார்க்கவே வாசனை கம கம கமன்னு தூக்குது. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.